Van Allen belt ஒரு சிறிய பார்வை. கருத்து உதவி திரு ஆர் பிரபு. நன்றி. வாருங்கள். ஒரு நாட்டிலிருந்து அடுத்த நாட்டிற்கும் உள்ள எல்லை பகுதியை கடக்க முயன்றால் அங்கே எல்லையில் பாதுகாப்பும் கெடுபிடியும் ஆபத்தும் அதிகம் இருப்பதைப் போல பூமியை கடந்து வெளியில் செல்ல வேண்டுமென்றால், அதாவது நமது பார்வையில் வானத்தை தாண்டி செல்ல வேண்டுமென்றால், பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல் ஒரு ஆபத்தான பகுதி ஒன்று உள்ளது. நமது பாடப்புத்தகத்தில் காந்தத்தின் படத்தை பார்த்து இருப்பீர்கள். காந்தத்தின் இரண்டு முனைகளிலும் காந்தப்புலம் அரை வட்ட வடிவில் வரைந்து இருப்பார்கள். கண்ணால் பார்க்க முடியாவிட்டாலும் உண்மையில் ஒரு காந்தத்தை சுற்றி அதன் புலம் மாய உருவில் அந்த வடிவத்தில் தான் இருக்கும். நமது இந்த பூமி ஒரு மிகப்பெரிய காந்தம் என்று நமக்கு தெரியும். எனவே இதற்கும் அந்த புல வடிவம் இருக்கிறது. அந்த புலத்தின் கண்ணுக்கு தெரியாத இரண்டடுக்கு பாதுகாப்பு வளையம் ஒன்று உள்ளது. நமது எல்லையை பாதுகாக்கும் அந்த பாதுகாப்பு வளையம்தான் Van Allen belt. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் அது எக்ஸ்ப்ளோரர் ஒன்று என்ற யுஎஸ் யுனைடெட் ஸ்டேட் செயற்கைக்கோள் ஒன்று கதிர்வீச்சை அளக்கும் கருவி மற்றும் ஒரு டேப் ரிகார்டர் ஏவப்பட்டது. அதில் கிடைத்த தகவல்களை வைத்து முதன் முதலில் லோவா பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த இயற்பியலாளர் ஒருவர் இந்த இந்த மாதிரியான பெல்ட் இருப்பதை கண்டுபிடித்து சொன்னார். அந்த ஆய்வாளர் பெயர் ஜேம்ஸ் வான் ஆலன். எனவே அந்த பெல்ட்டுக்கு வான் ஆலன் பெல்ட் என்று பெயரை வைத்து விட்டார்கள். அதற்கு பின் அடுத்தடுத்து மூன்று செயற்கைக்கோள்களை ஏவப்பட்டன. அவை எக்ஸ்ப்ளோரர் த்ரீ, எக்ஸ்ப்ளோரர் ஃபோர் மற்றும் பயனர். இவைகள் கண்டு சொன்ன உண்மை மூலமாகத்தான் அந்த பெல்ட் ஒன்று அல்ல, மொத்தம் இரண்டு என்பதை கண்டு கொள்ள முடிந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அனுப்பப்பட்ட வான் ஆலன் ப்ரோப் மூலம் மேலும் பல உண்மைகள் அறியப்பட்டன. உண்மையில் பெல்ட் இரண்டு மட்டுமல்ல, மூன்று, அதாவதாக ஒரு தற்காலிக பெல்ட் அவ்வப்போது தோன்றி மறைவதையும் கண்டார்கள். சரி, இந்த பெல்ட் அப்படி என்னதான் பாதுகாப்பை தருகிறது? எந்த ஆபத்திலிருந்து இது நம்மை காக்கிறது? நாம் குளிர்காலத்தில் இதமாக வெயிலில் நிற்கிறோம். நினைத்த போது எல்லாம் வெயிலில் ஜாலியாக நடக்கிறோம் அல்லவா? ஒருவேளை நீங்கள் செவ்வாயில் இருந்தால் இது போன்ற வெயிலில் எல்லாம் நிற்க முடியாது. அதற்கு காரணம் சூரியனின் ஒளி உண்மையில் மனித உடலுக்கு ஏற்றது அல்ல. அது உடனடி புற்றுநோயை கொடுக்கக்கூடியது.
சரி, வேகமான காற்றில் அடித்து கொண்டு வரும் ஒரு தூசு மண்டலத்தின் நடுவில் நீங்கள் நிற்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அப்படி சூரியனிலிருந்தும் இதர நட்சத்திரங்களிலிருந்தும் எல்லா நேரமும் வந்து கொண்டிருக்கும் தீங்கு விளைவிக்கும் பல துகள்கள் மண்டலத்திற்கு நடுவில்தான் பூமி நின்று கொண்டிருக்கிறது. சரி, சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த பயங்கர துகளை தடுத்து நிறுத்தும் கேடயமாக நமக்கு இயற்கை கொடுத்து இருக்கும் கொடைதான் Van Allen belt. இயற்கை கொடுத்த பெல்ட். இந்த துகள்கள் எல்லாம் சூரியனில் உண்டாகும் சூரிய புயலில் இருந்து கிளம்பி வரக்கூடியவை. அவைகள் என்ன ஐட்டம் என்று பார்த்தால் எல்லாம் சார்ஜ் பார்ட்டிக்கல், எனர்ஜி பார்ட்டிக்கல், அயன்கள், காஸ்மிக் கதிர்கள், மின் ஏற்றம் பெற்ற துகள்கள், ஆல்பா துகள்கள். இவைகள் எல்லாம் பாதுகாப்பு அரண் இல்லாமல் பூமிக்கு அனுப்பப்பட்டால் என்ன ஆகும் தெரியுமா? சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் பூமியில் எந்த உயிரினமும் இல்லாமல் சுத்தமாக துடைத்து விடும். ஆம், இவைகள் முதலில் வளிமண்டலத்தில் உள்ள காற்றை கிழித்து பிரித்து அவைகளை கரைத்து பூமிக்கு வளிமண்டலமே இல்லாமல் செய்யக்கூடியவை. காந்தப்புலம் போதிய வலிமையில் இல்லாததால் செவ்வாய்க்கு இந்த கதிதான் இப்போது நேர்ந்து உள்ளது. செவ்வாய்க்கு காந்தப்புலம் போதிய அளவில் இல்லை, வலிமையாக இல்லை. பூமியில் உள்ள மொத்த உயிரினங்களுக்கும் ஒரு உலகளாவிய புற்றுநோயை இவைகள் உண்டு பண்ணும். காஸ்மிக் கதிர்கள் நேரடியாக உங்களை தீண்டினால் நீங்கள் உங்கள் கண்களை இறுக்கி மூடினாலும் மூடிய கண்ணுக்குள் பயங்கர வெளிச்சத்தை காண முடியும். சில ஆஸ்ட்ரோனட் அறி சில விண்வெளி ஆய்வாளர்கள் தங்களை காஸ்மிக் ரே கடந்து செல்லும் போது மூடிய கண்ணுக்குள் ஃப்ளாஷ் வெளிச்சத்தை பார்த்ததாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த காஸ்மிக் கதிர்கள் நமது டிஎன்ஏவை பாதித்து அவைகளை மாற்றி அமைக்கக்கூடியவை. அப்புறம் குறிப்பாக நமது தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் மின்சாரத்தை ஸ்தம்பிக்கச் செய்யும். அதாவது இவைகளை பூமிக்கு தொடர்ந்து அனுமதித்தால் இவைகள் படிப்படியாக பூமியில் உயிரினங்கள், வளிமண்டலங்கள், கடல், காற்று, தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் துடைத்து எறிந்து காலப்போக்கில் பூமியை பாலவ பாலைவனமாக மாற்றிவிடும். இப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்து தான் Van Allen belt நம்மை காத்து வருகிறது. இரண்டு பெல்ட் இருப்பதாக சொன்னேன். அதில் பூமியை ஒட்டிய முதல் பெல்ட் இன்னர் பெல்ட் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் தொடங்கி ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை இருக்கிறது. இங்கேதான் அதிக சக்தி வாய்ந்த சார்ஜ் பார்ட்டிகள் தடுத்து நிறுத்தப்படுகின்றன. காரணம், வெளியடுக்கை மீறி உள்ளே நுழைந்து கொலைகார துகள்கள் இங்கே தடுத்து நிறுத்தப்படுகின்றன. இங்கே அதிகம் காணப்படுவது சார்ஜ் செய்யப்பட்ட புரோட்டான்கள். இவைகள் பத்திலிருந்து நூறு mega electron volt hundred M E V சக்தியை கொண்டவை. ஒரு எலக்ட்ரான் வோல்ட் என்பது ஒரு வோல்ட் மின்சாரத்தின் முடுக்கம் பெறும் ஒரு எலக்ட்ரானால் செய்யப்படும் வேலையில் வெளிப்படும் ஆற்றலின் அளவுதான்.
வெளி அடுக்கில் குறைந்த சார்ஜ் புரோட்டானும் அதிக சார்ஜ் எலக்ட்ரானும் அயன்களும் காணப்படுகின்றன. இவைகளின் சக்தி பத்து கெல்வின் முதல் பத்து எம்இவி வரை இருக்கும். நமது இந்த பாதுகாப்பு பெல்ட் எப்பொழுதும் ஒரே மாதிரி நிலையான அளவில் வடிவம் கொண்டிருப்பதில்லை. இவைகள் எப்போதும் அளவு மாறிக்கொண்டே இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் மனிதன் பயன்படுத்தும் லோ ஃப்ரீக்குவன்சி டிவைஸ்கள், உதாரணமாக நீர்மூழ்கியை தொடர் தொடர்பு கொள்ளும் தொலைத்தொடர்பு சாதனம், இவைகளை ஓரளவு பாதிக்கின்றது. இவற்றை சுற்றி ஒரு பபுளை உண்டு பண்ணுகின்றது. பொதுவாக இந்த Van Allen belt ஆபத்தான சார்ஜ் பார்ட்டிகளை கொண்டிருப்பதால் இந்த பகுதியை கடக்க ஸ்பேஸ் ஷிப்கள் அதீத பாதுகாப்பு கேடயத்தை கொண்டிருக்க வேண்டிய முக்கியத்துவம் பெறுகின்றன. அதுவும் மனிதர்கள் செல்லும் விண்கலம் என்றால் ஆபத்து இன்னும் அதிகம். தற்போது மனிதர்களை ஆபத்தில்லாமல் இந்த அபாய எல்லையை கடக்க ஓரியன் வகை விண்கலங்களை தயார் செய்து கொண்டும் இருக்கிறார்கள்.